வணக்கம். இந்த பதிவு ஒரு அஞ்சு நிமிஷ பதிவு தான். இந்த ரேசிங் கார்களில் காரை காரில் என்ன Gear Box சிஸ்டம் பொறுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் இந்த அஞ்சு நிமிஷ பதிவு. பொதுவாக ரேசிங் கார்களில் நிறைய வகை கியர் பாக்ஸை பயன்படுத்துகிறாங்க. அந்த மல்டிபிளேட் கியர் பாக்ஸும் அதில் மல்டிபிளேட் கிளச்சு அதையும் பயன்படுத்துகிறாங்க. கியர் பாக்ஸும் பல டைப்பில் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ஒரு சில கார்களில், அது முக்கியமாக பெரும்பாலான கார்கள்லேயேன்னு வச்சுக்கலாம், பெரும்பாலான கார்களில் சீக்வென்ஷியல் Gear Box, அதாவது சீக்வென்ஷியல் டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம், இந்த Gear Box இந்த ரேசிங் கார்களில் பயன்படுத்துகிறாங்க. இந்த ஃபோட்டோவில் பார்க்குறங்க, இப்படி தான் இருக்கும் அது சீக்வென்ஷியல் டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம். இதான் அந்த Gear Box காருங்களில் பொருத்துறது. இதில் இதனுடைய கியரோட வடிவம்லாம் எப்படி இருக்கும்னா, செங்குத்தான செங்குத்தான ப பற்கள், சாய்வாக கிராஸாக அப்படிலாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. இதில் வந்து செங்கு, அதாவது உதாரணத்துக்கு நம்ம சைக்கிள் வீலில் இருக்கிற அந்த பெடல் மிதிக்கிறோம் பாருங்கள், ப்ளேவீல், அந்த மாதிரி செங்குத்தான கட்டு, செங்குத்தான அந்த பற்கள் அமைஞ்சிருக்கும் இதில். இது வேகத்தை சிறு மிகவும் அதிவேகமாக செல்வதற்கு இந்த வகையான கியர் பாக்ஸ்கள் உபயோகப்படுகிறது. ஆனால் வந்து இங்கே பாருங்கள், இந்த படத்தில் பாருங்கள் எப்படி அந்த டீத்தை பாருங்கள், டைரெக்டாக அப்படியே செங்குத்தாக கட் பண்ணிருக்காங்க பாருங்கள். சில கியர் பாக்ஸ்லாம் கிராஸில் இருக்கும் அப்படி. இதில் பாருங்கள், சைக்கிள் சைக்கிள் பெடல் மாதிரியே இருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி தான் அந்த Gear Box இதில் இருக்குது. இந்த Gear Box அலுமினியம், டைட்டானியம் போன்ற அந்த உலோகங்களால் ஆனது. பாருங்கள், உங்களுக்கு பார்க்குறது தெரியும் எவ்வளோ க்ளீனாக லைட் வெயிட்டாக இருக்கும். இதனோட இன்ஜினும் அப்படி தான். இதன இதனோட இன்ஜின் வந்து நம்ம மற்ற கார்களில் வந்து ஹண்ட்ரட் நூற்று கணக்கான ஹெச்பி தான் இருக்கும். இது வந்து ஆயிரக்கணக்கான ஹெச்பி, ஆயிரத்துக்கு மேலே உள்ள ஹெச்பி தான் இந்த ரேஸ் கார்களில் பயன்படுத்திருக்காங்க. அந்த அதுக்கு அந்த இன்ஜின்களும் ரொம்ப சின்னதாகவும், அதுவும் இந்த டைட்டானியம் இந்த அலுமினியம் அந்த உலோகங்களால் ஆனது தான். வலிமையானது, அதிக திறன் கொண்ட இன்ஜின்கள், அதிக திறன், அதாவது அதிக சக்தி வாய்ந்த இன்ஜின்கள் இந்த பந்தய கார்களில் பயன்படுத்துது. அது பந்தயத்துக்கு ஏற்பமா ஏ ஏற்றாற் போல் அந்த இன்ஜினையும் மாற்றிக்குவாங்க அப்பப்போ. பந்தயத்தை பொறுத்து இந்த பந்தயத்துக்கு எந்த இன்ஜின் பொருத்தலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஷிஃப்ட் பண்ணிக்குவாங்க. இன்ஜினையும் மாற்றிக்குவாங்க காரில். அந்த மாதிரி இப்போ கார் இன்ஜின் பார்த்திங்கன்னா அதனுடைய பாடி, காரோட பாடி எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னா, ரோட்டில் ரோட்டில் ரோட்டை அப்படியே கேட்ச் பண்ணி போகிற மாதிரியும் காற்றை ஈஸியாக ஊடுருவி ஊடுருவி செல்கிறதுக்கு ஏதுவாக தான் அந்த வண்டியோட பாடியை வடிவமைச்சிருக்காங்க. அந்த ரேஸ் கார் ரேஸ் காரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி ஷேப் இருக்குன்னு, பார்த்துருப்பீங்க நிறைய காரை. இந்த Gear Box டபுள் கிளச்சில் டபுள் கிளச்சு இந்த கியர் பாக்ஸுக்கு. அதாவது நம்ம மற்ற காருங்கள்லாம் ஒரு கிளச் தான் இருக்கும். இந்த ரேசிங் காரில் மட்டும் டபுள் கிளச்சு. டபுள் கிளச்சு ஏன் பயன்படுத்துகிறாங்கன்னா, கியர் ஷிஃப்டிங் போது இப்போ சீர் கீ இது கியர் ஷிஃப்ட் ஆகும்போது ஷிஃப்ட் பண்ணும்போது எ எக்காரணம் கொண்டும் அந்த ஸ்பீடு குறையாது. அதாவது இது வந்து ஒன்று மூணு அஞ்சு ரெண்டு நாலு ஆறு, ஒன்று மூணு அஞ்சுங்கிறது ஒரு கிளச்சிலையும், ரெண்டு நாலு ஆறுங்கிற கியருங்கள் மற்ற கிளச்சிலையும் பயன்படுத்துகிறாங்க. அதனால் மிக அதிக சக்தி, அதிக வேகம், அதிக திறன் கொண்ட இந்த கியர் பாக்ஸுகள் இந்த ரேஸ் கார்களில் பயன்படுத்துகிறாங்க. இதோட கிளச்சி மல்டிபிளேட் கிளச்சி இதில் யூஸ் பண்ணுறாங்க இந்த காருங்களுக்கு. பல தகடுகளை கொண்டு அந்த கிளச் இருக்கும். சிங்கிள் பிளேட் கிளச்சும் யூஸ் பண்ணுறாங்க ஒரு சில கார்களில், ரேஸ் கார்களில். அது பந்தயத்தை பந்தயத்துக்கு பொறுத்து, அந்த காரை பொறுத்து வடிவமைக்கிறாங்க. பல சிறப்பு அம்சத்தை கொண்டது தான் இந்த ரேஸ் கார்கள். நீங்கள் ஒரு ரேஸு கார் பந்தயத்தை பார்த்துருப்பீங்க, என்ன ஃபாஸ்ட்டாக எப்படி போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த வீடியோவிலையும் பாருங்கள், ஒரு கார் எப்படி வருது பாருங்கள், எப்படி சைடில் வருது பாருங்கள். அந்த அளவுக்கு டேர்ன் பண்ணும்போதும் அந்த ஸ்பீடு மட்டும் குறையாது. அந்த ஸ்பீடு குறையாததுக்கு காரணம் இதில் பொறுத்திருக்க Gear Box, இன்ஜின், கிளச்சு இதுதான்.